தங்க தேரோடும் உங்கள் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் மயிலாட்டம்.
சீரான மதுரையிலே ஊரர்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
அம்பா முத்துராசு எடுத்தாதான்
ஐயோ,
கூப்பிடுறனால காதுல விழுகலையா அவனுக்கு?
நீ தானே பேசாம நிக்க சொன்ன.
ஆடணும்.
ஆடணுமா?
சரி ஆடிடுமா?
எனக்கு பிறந்ததுல இருந்து ஆடிக்கிட்டு இருக்கு.
தங்க தேரோடும் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் மயிலாட்டம்.
தேரோடும் நல்ல சீரான மதுரையிலே
இல்ல ஆடே, நீங்க பாட்டை நிப்பாட்டினாக்கா ஆட்டத்தை நிப்பாட்டினா விசில் அடிக்க மாட்டீங்களா? சீட்டு அடிக்கணும் வேற. நீங்க சீட்டு நிப்பாட்டுறதுனால எனக்கு தெரியும்.
தந்தனத்தானே எலேலோ, தந்தனத்தானே எலேலோ.
ஆட்டத்தை நிப்பாடும் போது விசில் அடிக்கன்னு சொன்னேன். கட்டையை உடைச்சு விடாதடா. ஆட்டத்தை நிப்பாட்டும் போது விசில் அடிக்க சொன்னேன்.
ஆமா,
விசில் அடிச்சு நீ என்ன பண்ற?
விசில் அடிச்சது எனக்கு கேட்கல.
கேட்கலையா? இந்த ஊரார்கள் மதுரை என்று சொல்லி நாம விட்டு வருவார்கள் பல கோடி.
ஊரார்கள் நல்ல ஓமுதுரை என்று சொல்லி கூட்டமிட்டு வருவார்கள் பல கோடி.
அது ஒரு மாதிரியா இருக்குமா இல்லையா? நீ வாடா, நம்மள்ட்ட சேர்ந்து நம்ம ஆட்டமே தனி ஆட்டமா இருக்கணும். என்ன சொல்ற? என்னால ஆடுமா இல்லையா? அதனால நான் அங்க வந்து வேலையை பாரு.
இந்த ஆட்டமும் போதும்.
ஏய், நீ எவ்வளோடா சம்பளம் வாங்குற?
பாடுபடுற பழனி திக்கிற வச்சு புறப்படியா இருக்குது. காலையில 108 ரூபாய் கொடுக்குறாங்க. 4 ரூபா வாங்கிட்டு இருக்கேன்.
4000 ரூபாய் சம்பளம் வாங்குறல்ல, 3500 ரூபாய்க்கு அடிச்சுட்டேன்.
ஆமா.
இன்னும் 500 ரூபாய் தான் பாக்கி.
சரி,
அந்த 4000 ரூபாய் கொண்டு போனா தான் காலையில குளுக்கோஸ் போடுவேன்னு சொல்லி இப்போ டாக்டர் ஃபோன் பண்ணிட்டாரு.
எந்த நாட்டு பொண்ணு?
அவர் வந்து இழுத்தடிச்சாம்பட்டில இருக்காரு.
ஒயிலாட்டம் ஆடியாச்சு. அடுத்து நம்ம என்ன ஆடுறது? கோலாட்டம் ஆடுறோம். எங்க எடுத்துற கோலை?
அந்த ஆட்டம் நல்லா ஆடுவேன்.
எப்படி எடுத்துட்டு வந்துட்டியா? கோலை எடுத்துட்டு வந்துட்டியா?
ஏய், கோல பாடுறா, எங்க பிடிச்சு பாரு. என்ன என்னடா வர மாட்டேங்குது?
அட ஏன் கோலை விட்றா?
ஓன் கோலத்தை முடிச்சிருக்கனா? சரி சரி சரி. ஏய், இங்க வாடா, ஓன் கோலம் பிடிச்சா. ஏய், உனக்கு கோல் இல்லை, விளைவிக்கடா. அடே, என்னடா பிடிச்சிருக்கீங்க? உனக்கு கோல் இருக்குது, உனக்கு கோல் இருக்குது, அவனுக்கு மட்டும் கோல் இல்லைனாக்கா இங்க இல்லடா. அப்பா, ஏய், ஆனா அவனுக்கு கோல் இல்லைன்னா நீங்க அவனுக்கு போய் இருக்கிறாங்க. ஐயோ, நான் எடுத்துட்டு வந்த கோல்ல அவனுக்கு பத்தல. புரியா? டேய், என் கோல போடுற முன்னில வளவா இருக்கிறதே.
எங்க கோலம் நம்ம நல்லா இருக்கு. ஏன்னா உன் கோலம் மட்டும் வளைஞ்சு நனைஞ்சு கிடக்குது முனில.
இப்ப புளியாங்க சீசனா
ரொம்ப கோலுக்கு வேலை உறுப்பிய பிறகு.
புளியா மரத்தை புடுங்க முடியாம துரட்டை போட்டு இழுத்துடுறாங்க.
சரி
அதனால என் கோல் மட்டும் கொஞ்சம் வளவா.
போதுடாடி. மங்கம்மா சால வளம் மேலே நாம மதுரைக்கு போற வழி மேலே
மசால மலம் மேல மதுரைக்கு போற வழி மேல
பூக்காத வாழ புது வாழ நாம புதுக்கோட்டை போற வழி மேலே.
மங்கம்மா சால மலை மேல மதுரைக்கு போற வழி மேல.
ஐயோ, அட வெள்ள கையெடுத்துட்டான், வெள்ள கையெடுத்துட்டான், வெள்ள கையெடுத்துட்டான். இல்லடா, உன் உடம்பு குறையாம இருக்கும்போது நான் நினைச்சேன் நீ அந்த வேலையில செய்ய மாட்டேன்னு. அதை சொல்லலடா, என் கையில அடிச்சுட்டாடா.
ஆனா மைக்க பிடிச்ச நீ மட்டும் தான். சின்ன சின்ன கோல் எடுத்தி சொக்கு சொக்குத்தான் சிங்காரமா வட்டு வச்சு சொக்கு சொக்குத்தான்.
சின்ன சின்ன கோலெடுத்து ஜோக்கு ஜோக்கு தான் சிங்காரமா கோலெடுத்து ஜோக்கு ஜோக்கு தான்.
மண்டை போச்சு, மண்டை போச்சு, மண்டை போச்சு, மண்டை போச்சு.
நண்பா என்ன சொன்ன?
ஓய் ஓய்,
டேய் டேய் நண்பா என்ன சொன்ன?
ஓய்,
என்ன சொன்ன?
மண்டை போச்சுன்னு.
நேத்துல இருந்து எனக்கு நெஞ்சு சளி, ஒரு 2 கிராம் கொடுறான்.
சரி, காலுக்கெல்லாம் 10 ரூபா வாங்கிக்கிறியா?
100 ரூபாய் இருந்தாலும் 1 லட்சம் ரூபாய் வாங்கிக்கிறேன்.
காலுக்கெல்லாம் 10 ரூபா.
என்ன காலையில வந்துருவா
இல்லடா, கால் கிலோ 10 ரூபா.
அப்படி?
ஆமா.
ஒட்டஞ்சத்திர கடைசி நாடகம்மா, யார நாடி 9 நாள் பழனி வந்தவம்மா.
அட ஒட்டாந்தர கடைசி நாடகம்மா, ஓ யார தேடி 9 நாள் பழனி வந்தவம்மா.
அட சுக்காவட்டி கடைசி நாடகம்மா, யார நாடி 9 நாள் வர மதுரையா. நண்பா.